வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று இன்பத்தமிழ்ங்கிற கவிதையை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸ்க்கான புக் பேக் ஆன்சர். நமக்கு வந்து சிலபஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின்ஸ் நமக்கு நாலாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு, ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஆன்சர் சமூகம். அடுத்து இரண்டாவது, நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். ஆன்சர் அசதி. அடுத்து மூணாவது, நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் நிலவென்று. அடுத்து நாலாவது, தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் தமிழ் எங்கள். அடுத்து அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் அமுது கூட்டல் என்று. அடுத்து ஆறாவது, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் செம்மை கூட்டல் பயிர். அடுத்து நமக்கு இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்து கேட்டிருக்காங்க. விளைவுக்கு என்னதுன்னா நீர், அறிவுக்கு வந்து தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். மூணு நாலு ஒன்று ரெண்டு. திரும்பவும் சொல்கிறேன், மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்து ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. பெயர் நேர் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எழுதணும்? அடுத்து என்ன என்ன எழுத போகிறோம்னா அமுதென்று நிலவென்று, உயிருக்கு விளைவுக்கு. எழுதிக்கோங்க, அமுதென்று நிலவென்று, உயிருக்கு விளைவுக்கு. அடுத்து பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? இதற்கான ஆன்சர் வந்து அமுதம், நிலவு, மனம். நீங்கள் இதுக்கு எப்படி எழுதணும்னா பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் அமுதம், நிலவு, மனம் ஆகும். அவ்வளோதான், அப்படி எழுதணும். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் வந்து அமுதம், நிலவு, மனம் ஆகும். அடுத்து ரெண்டாவது, நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? இதற்கான ஆன்சர் வந்து தேன், தங்கம், கரும்பு, சந்தனம், அமுத சுரபி. எழுதிக்கோங்க, தேன், தங்கம், கரும்பு, சந்தனம், அமுத சுரபி. அடுத்து சிறுவினா, இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு இரண்டாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பாடலை நம்ம எந்த லைன் வேணால் எழுதிக்கலாம். நான் முதல் லைன் குறிச்சிருக்கேன், அந்த ஃபஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது சிறுவினா, சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? இதற்கான ஆன்சர் நீங்கள் வந்து ஒரு புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. புக்கில் எங்கேயாவது இடம் இருந்துச்சுன்னா எழுதி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதை அப்படியே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீரின்றி வேளாண் தொழில் நிகழாது. நீரின்றி வேளாண் தொழில் நிகழாது. இரண்டாவது பாயிண்ட்டு, நீர் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் போன்றது. நீர் வந்து இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் போன்றது. அடுத்து மூணாவது பாயிண்ட்டு, நீரினால் விளையும் விளைச்சலினால் மக்கள் பயன்பெறுவர். இதை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்டாப் பண்ணி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த பாடத்தில் இன்பத்தமிழ்ங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து வளர்த்தமிழ்ங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.